ஷீபா அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் ஒன்பதாவது கல்வி ஆண்டு தொடக்க விழா. நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தில் ஷீபா மருத்துவமனை குழுமத்தின் சார்பில் ஷீபா அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி கடந்த எட்டு வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரியில் மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் பத்துக்கும் மேற்பட்ட துறைகள் உள்ளன. இந்த கல்லூரியானது நூற்றி ஐம்பது படுக்கை வசதியுடன் கூடிய மருத்துவமனையுடன் இணைந்து செயல்படுத்தப்படுவதால் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது. கல்லூரியின் ஒன்பதாவது ஆண்டு தொடக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் டாக்டர் எம் கே எம் முகமது ஷாபி தலைமை தாங்கினார். கல்லூரி பொறுப்பாளர் ஆண்டோ வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக ஷீபா மருத்துவமனையின் பொது மருத்துவர் டாக்டர் அஜய் ரெக்ஸ், எலும்பு மூட்டு மருத்துவர் டாக்டர் அகமது யூசிப் மற்றும் செவிலியர் கண்காணிப்பாளர் ஜெமிமால் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் இந்த ஆண்டிற்கான நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் தமிழ் பேசக்கூடியவர்கள் வாழக்கூடிய பல்வேறு நாடுகளிலே வாழக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஷிஃபா அப்படின்ட்டு, ஆமாம் ஷிஃபா தெரியுமே, ஷிஃபா தெரியுமேங்கிற மாதிரி ஒரு தொடர்பு இருக்குது. நான் இப்போ சமீபத்தில் மெக்காவுக்கு போயிருந்தேன். இங்கே கூட தஞ்சாவூர்காரர் தங்கியிருந்தார், அப்புறம் மதுரைக்காரங்க தங்கியிருந்தாங்க. இப்போ திருநெல்வேலி ஷிஃபா ஹாஸ்பிட்டல் அப்படியா, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டோடைய பெயர் வந்து எல்லாரும் கேட்டால் தெரியுங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க, அவங்க சம்பந்தர்கள் யாராவது வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஷிஃபா ஹாஸ்பிட்டல்னால் அவங்க நிறைய இடத்துல விளம்பரம் வச்சுருக்காங்க. பஸ்ஸில் கூட போயிருப்பாங்க, ட்ரெயினில் போயிருப்பாங்க. அப்படி ஒரு பெயரை நமக்கு பெற்றுத்தந்ததுக்கு காரணம்னா வருஷம்தான். இத்தனை வருஷமுடைய சேவை. இப்போ நேற்று மதுரைக்கு போயிருந்தேன் ஒரு முக்கியமான வேலையாக, ரெண்டு மூணு நண்பர்களோட போகும்போது, எப்படி நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சீங்க திடீர்னு, நீங்கள் யாரும் டாக்டராக இல்லை, எங்கள் அப்பா டாக்டர் கிடையாது, நான் டாக்டர் கிடையாது, அப்போ எப்படி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து இளநீரை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஊர்லேயும் எங்கள் சொந்த ஊர் வந்து வல்லநாடு பக்கத்தில் மியாமொழிங்கிற ஒரு கிராமம்.
இங்கேயும் சேம்பர்லாம் வச்சுருந்தாங்க, செங்கல் சூளை கல்குவாரிலாம் வச்சுருந்தாங்க. இலங்கையில் பிஸ்னஸ் இருந்தது. இப்போ ஊருக்கு வரும்போதெல்லாம் அவங்களுக்கு அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாளாக வயிற்றில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது, வயிற்று பிரச்சனை. அப்போ அங்கேருந்து இங்கே வருவாங்க. வந்து பார்த்தா அப்போ நம்ம Tirunelveli medical college, government college வந்து சின்ன அளவில் தான் இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் காலேஜ் கிடையாது, ஹாஸ்பிட்டல் கிடையாது. வேறு தனியார் ஆஸ்பத்திரின்னு சொல்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலே இல்லை. அப்போ சென்னைக்கு தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எங்கள் மச்சான் ஒருத்தர், எங்கள் மாமி மகன், அத்தை மகன் மச்சான் ஒருத்தர் டாக்டராக இருந்தார், டாக்டர் ஹையர்னு சொல்லி. இப்போ அவர் தான் கூட கூட்டிகிட்டு போவாங்க, வாங்க மாமா போயிட்டு வந்துடுவோம். இப்போ ரெண்டு மூணு தடவை போகும்போது என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம சென்னைக்கு வர வேண்டியது இருக்க, அப்போ நம்ம ஊரில் ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லையான்னு. அப்போ அவர் சொன்னார், மாமா நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கேளுங்களேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அப்போ உருவானது தான் ஷிஃபா ஹாஸ்பிட்டல். நம்மளும் கஷ்டப்படுறோம், ஊர் மக்களும் ஒன்று நாகர்கோவில் போயிட்டு இருந்தாங்க சில பேர், அதுக்கு மேலே வைத்தியத்துக்கு வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாங்க. அப்படின்னு தான் இருந்தது. ஒரு மதுரையில் கூட பெரிய ஹாஸ்பிட்டல், மதுரையில் கூட இப்போ இருக்கக்கூடிய பெரிய ஹாஸ்பிட்டல் எதுவுமே ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு முந்தி கிடையாது. இப்போ மீனாட்சி மிஷன் தான் முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. வேலம்மாள் இப்போ தான் வந்திருக்கு, அப்போலோ இப்போ தான் வந்திருக்கு. அந்த கண்ணோட்டத்தோட ஒரு உயர்ந்த நோக்கம், நம்ம ஊருக்கு மருத்துவம் வேணும், மருத்துவ வசதி இருக்கணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சது தான் ஹாஸ்பிட்டல். அப்படி நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்பா காலத்துக்கு பிறகு நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்துருக்கோம், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் இந்த கல்லூரி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது, கல்லூரி ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, நாங்கள் இன்டர்வியூ எடுக்கிறோம். ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வேலை கேட்டு வராங்க, பல ஊர்லேருந்து வராங்க, பல இன்ஸ்டியூஷனில் படிச்சுட்டு வராங்க. வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணுறோம். அவங்களுடைய படித்த படிப்பை வச்சு நிறைய கேள்விகள் கேட்கும்போது அவங்களால சரியான பதில் சொல்ல முடியல. அப்போ என்ன எவ்வளோ படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு வந்து கேட்டாலும் தெரியல. அப்போ என்ன படித்தாங்க, ரெண்டு வருஷமாக பணம் கட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனால் பதில் தெரியல. விஷயம் இல்லை. விஷயம் இல்லாமல் நம்ம படித்த படிப்பு வந்து நமக்கு எந்த பயனும் தராது. அப்போ என்னன்னு யோசித்தோம். எங்கே படிச்சீங்கன்னு கேட்டால், நான் இந்த ஊரில் படித்தேன், இங்கே படித்தேன், இந்த ஸ்கூலில் படித்தேன். அப்போ அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை. நர்சிங் சம்மந்தப்பட்டது படிக்கணும், மெடிக்கல் சம்மந்தப்பட்டது படிக்கணும்னு சொன்னால் முதல்ல அதுக்கு மருத்துவமனை இருக்கணும், அங்கே தான் பயிற்சி கொடுக்க முடியும். பயிற்சி இல்லாத ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சோம்னு சொன்னால் எதை காட்டி படிப்பாங்க, புக்கை காட்டுவாங்க, படம் வரைஞ்சி போடுவாங்க, இதை காட்டுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு விடுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் எந்த வசதியும் இருக்காது. அப்போ இந்த படித்து பயனெல்லாம் போயிட்டு அதனால் இந்த வர்ற பிள்ளைகள்கிட்ட வந்து நம்ம எதிர்பார்க்குற விஷயம் இல்லை, கேட்ட கேள்வி பதில் சொல்ல தெரியல அப்படிங்கிற முடிவுக்கு வந்தது. அப்போ நம்ம ஹாஸ்பிட்டலோட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது எந்த தென்காசி டிஸ்ட்ரிக்டில், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே வந்து ஹாஸ்பிட்டலோட யாருமே இந்த இன்ஸ்டியூட் நடத்தலை. அப்போ நம்ம தான் அதை கொண்டு வரோம்னு சொல்லி முதல்ல நம்ம அந்த அந்த ஒரு கவலையில் தான் ஆரம்பித்தோம். அதில் படித்து வர்றவங்க பயனுள்ளதாக வரணும், விஷயம் தெரியணும், வேலை செய்யணும். நம்ம மருத்துவத்தில் வேலை பார்க்கலாம், அவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்க முடியாது. வெளியே போனால் எங்கே படிச்சீங்க, ஷிஃபாவில் படிச்சீங்க. இப்போ ஷிஃபாவில் கேத் லேப் இருக்குது, சிடி ஸ்கேன் இருக்குது, ஸ்கோப் இருக்குது, எக்கோ மிஷின் இருக்குது, கார்டியாலஜி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் படிக்கும்போது இவங்க டியூட்டி போடுவாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகணும். அப்போ கார்டியாலஜி தெரிவாங்க, சர்ஜரிக்கு போவாங்க, ஆர்த்தோவுக்கு போவாங்க. இப்போ எல்லாம் போகும்போது எல்லா விஷயத்தையும் வந்து இவங்க ரெண்டு வருஷத்தில் வந்து தெளிவாக படிச்சுக்கிட முடியும்.
இப்போ சில பொண்ணுங்கள்லாம் வந்து கார்டியாலஜினா என்னமான்னு கேட்டால் அவங்க வெளியே படிச்சுட்டு வந்திருக்காங்க, மேலே பார்ப்பாங்க சொல்லணும். கார்டியாலஜி அப்படிங்கிற வார்த்தை அவங்களுக்கு தெரியல. கார்டியாலஜி இதயம் சம்மந்தப்பட்ட பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு. இப்போ ரெண்டு வருஷம் படித்து அதை கூட சொல்லிக் கொடுக்காம இருந்திருக்காங்க பிள்ளைகளுக்கு அப்படிங்கிற கவலை. இப்போ நம்ம மருத்துவமனையில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கிறதுனால எல்லா மிஷினரியும் இருக்குது. இதுக்கு தேவையான அஹ், எந்த டெஸ்ட் பார்க்குறதுக்கு மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் இங்கே படித்தா அவங்க பிரயோஜனமாக இருப்பாங்க அப்படிங்கிறத அந்த கல்லூரி ஆரம்பித்தோம். இப்போ நம்ம படித்தவங்க எல்லாருமே எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க முடியல, சில பேர் வேலை பார்க்குறாங்க. எங்கே போனாலும் ஷிஃபாவில் நான் படித்தேன்னு சொன்னால் உடனே வேலை கொடுத்துருவாங்க.